வணக்கம். தவெகவின் விருந்தகம் மூடல், திமுக Vijay பார்த்து பயம் கொள்ளுகிறது என தவெக நிர்வாகி சாடல். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அதன் முதல் மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்து உள்ளார் Vijay அவர்கள். Vijay அவர்கள் தனது முதல் மாநாட்டிலேயே தனது முத்திரையை பதித்துள்ளார். ஒரு நடிகர் இவருக்கு எங்கே கூட்டம் கூடிவிடப் போகிறது என இருமார்ந்திருந்தவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி முதல் மாநாட்டை சிறப்பாக நடத்தி மிகப்பெரிய ஆளுமை என்பதை நிரூபித்து விட்டார். அதே சமயத்தில் Vijay அவர்கள் மிகப்பெரிய மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு அவர் படப்பணிகளிலும் கட்சி பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தாலும் கூட இந்த மாநாடால் மிகப்பெரிய சச்சரவுகளுக்கு உள்ளானது திருமாவளவன் மற்றும் சீமான் மட்டுமே. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து Vijayயை ஆதரித்து பேசி வந்த சீமான் அவர்கள் மாநாடு முடிந்த மறுநாளில் இருந்து Vijayயை கடுமையாக தாக்கி பேசி வந்தார். மேலும் தரம் தாழ்ந்த வகையிலும் தாக்கி பேசி வந்தார். அவர் என்னதான் பேசினாலும் கூட Vijay அவருக்கு எதிராக எந்த விதமான விமர்சனத்தையும் முன்வைக்கவில்லை. மேலும் தனது நிர்வாகிகளிடமும் சீமான் என்ன வேண்டும் என்றாலும் பேசிவிட்டு போகட்டும், அவருக்கு பதிலடி கொடுக்க தேவையில்லை என கூறிவிட்டார். இது சீமான் அவர்களை ஒரு தலைவராக மதிக்க வேண்டாம் என்பது போன்றே இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Vijay அவர்கள் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தையும் தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலாக நன்றியையும் தெரிவித்திருந்தார் சீமான் அவர்கள். ஆனாலும் தொடர்ந்து Vijayயை விமர்சிப்பதை அவர் நிறுத்தவில்லை. இது ஒருபுறம் என்றால், அடுத்ததாக திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி Vijayயோடு ஒரே மேடையில் பேச உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு அர்ஜுன் ஆதவ் அம்பேத்கர் எழுதிய கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட உள்ளார். அந்த புத்தகத்தை திருமாவளவன் வெளியிட Vijay அவர்கள் பெற்றுக்கொள்வார் என்று கூறப்பட்டுள்ளது. இது திமுகவை மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாக்கி உள்ளது. தங்களது கூட்டணியில் உள்ள ஒரு கட்சி தங்களது கூட்டணியை எதிர்த்து தங்களது கட்சியை சாடி பேசி வரக்கூடிய ஒரு தலைவரோடு ஒரே மேடையில் பேசுவதா? இது எந்த விதத்தில் நியாயம்? கூட்டணி தர்மம் என்று எதுவும் இல்லையா? Vijayயோடு நெருக்கம் காட்டினால் கூட்டணியில் பிளவு ஏற்படும், அதற்கு திருமாவளவனே பொறுப்பு என ஏவா வேலுவின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் Vijay அவர்களுக்கு பதிலடி கொடுக்காமல் இருந்து வந்த மு க ஸ்டாலின் அவர்களும் வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் திமுகவை அழிக்க நினைக்கின்றார்கள் என Vijayயையும் கடுமையாக சாடி பேசியிருந்தார். இப்படி திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி என தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தோடு எதிர்ப்பையும் உறவையும் உருவாக்கி வருகிறது. இது போன்ற சூழ்நிலையில்தான் தமிழகம் முழுவதும் கட்சியில் அடிப்படை கட்டமைப்பை உறுதி செய்ய தங்களது நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் Vijay அவர்கள். மேலும் தமிழகத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் விருந்தகம் என்ற பெயரில் உணவகங்களை தொடங்கி அதில் தினசரி இருநூறு பேருக்கு இலவசமாக உணவு வழங்கவும் Vijay அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், அதன் பொருட்டு பல பகுதிகளில் இதுபோன்று விருந்தகம் என்ற பெயரில் உணவகங்கள் திறக்கப்பட்டு ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதை அனைத்தையும் பார்த்த திமுகவிற்கு பயம் வந்துவிட்டதா என்ன என்று தெரியவில்லை. மதுரை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தால் திறக்கப்பட்ட விருந்தகத்தை மூடச் சொல்லி அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. காரணம் கேட்டதற்கு அந்த பகுதியில் ஏற்கனவே கூட்ட நெரிசல் உள்ளது, இந்த விருந்தகம் என்ற உணவகத்தால் மேலும் கூட்ட நெரிசல் அதிகமாகிறது, இதனால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு டிராபிக் ஏற்படுகிறது, அதனை சரி செய்ய முடியவில்லை, நீங்கள் வேறு இடத்தில் கொண்டு போய் திறந்து கொள்ளுங்கள், இந்த இடத்தில் நீங்கள் விருந்தகத்தை வைத்திருக்க கூடாது என சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி ஒருவர் அதற்குள்ளாக Vijayயை பார்த்து திமுக பயம் கொள்ள தொடங்கிவிட்டது, Vijay எங்கே நல்ல பெயரை பெற்று விடுவாரோ என்பதனால் தான் இதுபோன்று செய்து வருகிறார்கள், Vijayயை அவர்கள் அழிக்க முடியாது, Vijay அவர்கள் தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டார், Vijayயை அவர்களால் இதுபோன்றுதான் ஏதாவது செய்ய முடியுமே தவிர நேரடியாக எதுவும் செய்ய முடியாது. Vijay அவர்கள் சாதாரணமாக நடிகராக இருக்கும் பொழுதே அவரது படங்களுக்கு பல்வேறு விதங்களில் முட்டுக்கட்டைகளை போட்டு வந்தார்கள். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி என அனைவருமே ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது Vijayயை அழிக்க நினைத்தவர்கள்தான். அதிலிருந்து மீண்டு வந்தவர் தான் Vijay. அப்பொழுது அவர் நடிகர், ஆனால் இப்பொழுது அவர் ஒரு கட்சி தலைவர். Vijayயை இதை வைத்து எல்லாம் மிரட்டிவிட முடியாது என கூறியுள்ளார். மேலும் நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் மாற்றுக் கட்சியினர் என பலர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளதாகவும், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான சுகுமார் தலைமையில் வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.